அண்ணா, என்னண்ணா எதையோ சீரியஸாக தேடுற மாதிரி இருக்கு.
வாடா, அது ஒன்றும் இல்லை. நம்ம ஊர்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருந்ததுடா. அதை ரொம்ப நாளாக காணா, அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா, இந்த விளையாட்டு தான் உங்களுக்கு வேணான்றது. அப்படி என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு இப்போ?
ஏன்னா திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்ல சும்மா உட்காந்துட்டு இருந்தவங்கள போதையில ஒருத்தன் கம்பியாலே அடிச்சிருக்கான். இன்னொரு ஊர்ல கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம அந்த பிள்ளைய கத்தியில குத்திருக்கான். இன்னொருத்தன் போலீஸ்காரனையே அடிச்சிருக்கான். விசாரணைக்கு வாடான்னு சொன்னா இன்னைக்கு நீங்க போங்க, நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்றான்.
அதான் உடனே உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்களாண்ணே?
யார் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஏண்டா, உங்க தலைவரோட போட்டோ பேக்கெட்ல இருந்தா போதும்டா. தப்பு பண்றவனுங்களுக்கு அதுதான்டா ஐடி கார்டு. இது இப்படியே போச்சுன்னு வையி, இங்க ரவுடிங்க ஆட்சி தான் நடக்கும். போலீஸ் எல்லாம் இவங்களுக்கு சலாம் போட்டுட்டு போக வேண்டியதுதான். ஏண்டா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படியாடா இருந்தது?
ம், இல்லை.
அப்ப என்ன பண்ண தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் ஓட்டெல்லாம் போடாத, நல்லதும் நடக்கும், நாடும் முன்னேறும். யோசி.
பொய்யா உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பையா.